Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள திபெத்தில் பிரம்மபுத்திரா நதியில் பிரம்மாண்டமான அணையை சீனா கட்டவுள்ளது. இந்த அணையால் தாழ்வான பகுதிகளில் பாதிப்பு எதுவும் இருக்காது என சீனா கூறி வருகிறது. ஆனால் இந்த அணை ஒரு நீர் வெடிகுண்டு என அருணாச்சல முதல்வர் பெமா காந்து சமீபத்தில் கூறினார். நீரியல் நிபுணர்களும் இதை ஆமோதிக்கின்றனர். இதுகுறித்து அவர்கள் கூறியதாவது: பிரம்மபுத்திரா நதி யார்லுங் சாங்போ ஆறாக திபெத்தில் துவங்கி நம் நாட்டின் அருணாச்சலில் சியாங் ஆறாகவும் அசாமில் பிரம்மபுத்திராவாகவும் மாறி வங்கதேசம் வழியாக வங்காள விரிகுடாவை அடைகிறது. நம் நாட்டு எல்லையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் திபெத்தில் உள்ள மெடோங் மாவட்டத்தில் பிரம்மபுத்திரா நதியின் மீது இந்த மிகப்பெரும் அணை கட்டப்பட உள்ளது. அணை திட்டத்திற்காக பனிரண்டு லட்சம் கோடியை சீனா செலவிடுகிறது. இந்த அணை அறுபதாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது. இதை தவிர இந்த அணை பற்றிய அனைத்து தகவல்களையும் சீனா ரகசியமாக வைத்துள்ளது. அணையிலிருந்து திடீரென நீர் வெளியேற்றப்பட்டால் அருணாச்சலின் சியாங் பகுதி முழுதும் அழிவை சந்திக்கும். சீனா சர்வதேச நீர் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடாத நாடு என்பதால் பிரம்மபுத்திரா நதியின் நீரோட்டத்தை தன்னிச்சையாக கட்டுப்படுத்த முடியும். இது அருணாச்சல் மற்றும் கீழ்நிலை பகுதிகளில் நீர் பற்றாக்குறையை உருவாக்கலாம் அல்லது வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தலாம். அணை இமயமலை பகுதியில் பூமியின் கண்டத்தட்டின் எல்லையில் கட்டப்பட உள்ளது. இங்கு பூகம்ப அபாயம் உள்ளது. இது அணையின் பாதுகாப்பு மற்றும் அதன் விளைவாக ஏற்படும் பேரழிவுக்கான ஆபத்தை அதிகரிக்கிறது என்றனர்.